வேற லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மோனிகாவோட சதி தட்டத்தை முறியடிச்சு நம்ம Ayali செமையாக வந்து மாஸ் பண்ணி பரிசு வந்து கொடுத்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மோனிகா, நீ தயவு செஞ்சு இங்கேருந்து போறியா? உன்னோட யோசனையெல்லாம் இங்கே யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. இன்னும் ஒரு வாட்டி இங்கே ஏதாவது நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கேன், நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் ரித்திகா தான். ரித்திகா தான் மோனிகாவை இங்கே வர சொல்லியிருக்கா. இந்த வீட்லேயே பொதுவாக யாராவது ஒருத்தர் இல்லைன்னா அவங்க சீட்டை எப்படி நமக்கு கிடைக்கிறது இப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் நம்ம குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி முன்னாடியே சொல்கிறாங்க நம்ம Ayali. இதை கேட்ட உடனே உங்கள் குடும்பத்திலே வந்து ஒற்றுமை இல்லை, ஏய் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், உன்னை யாரடி இங்கே நாட்டாம பண்ண சொன்னது, மரியாதையாக வெளியில் போன்னு சொன்னோன்னே சிவா வந்து மோனிகா கையை பிடிச்சிட்டு அப்படியே தர தரன்னு வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. போ, வாசல் வந்து அந்த பக்கம் இருக்குது, அங்கே மரியாதையாக ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது இந்திரா இதை நான் ஞாபகம் வச்சுப்பேன், இந்த விஷயத்தை நான் என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அண்ணி நான் ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம குடும்பத்திலேயே அதுக்கு சதி செய்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மாமா வெளியில் வரணும்னு நாங்கள் எல்லோரும் வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தா இங்கே அவங்க இடத்த யாரை வச்சு நிரப்பலான்னு சில பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சில பேர் யாருன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்ன சொல்கிற Ayali, நீ சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும், யாரை சொல்லிகிட்டு இருக்க? இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நான் மாட்டி விடணும்னு நினைக்கல. அப்படி மாட்டி விடணும்னு நினச்சா அது என்னோடய வேலையெல்லாம் கிடையாது. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கங்க. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக கை சேர்த்துட்டு ரவுண்டாக நின்னா அதோட பலமே வேறு. அதில் யாராவது ஒருத்தரை கழட்டி விட்டுட்டு அந்த இடத்துக்கு நம்ம வரணும்னு ஆசைப்பட்டா அதில் ஒரு கேப் வந்து ஃபில் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சென்டர் சேரில் அவங்க யார் வேணாலும் அந்த கேப் வழியாக வந்து உட்காந்துப்பாங்க. நீங்கள் எப்போதும் போல் அவங்களுக்கு கீழேயே இருக்க வேண்டிதான். ஒற்றுமையாக இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடத்துல உரிமை இருக்குன்னு நினச்சி பேசுங்க. எனக்கு மட்டும்தான் அந்த இடத்துல உரிமை இருக்குது, நான் தான் இந்த குடும்பத்தையே வந்து ஆளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோற்று போய் நிற்கிறதுல உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அவ்வளோதான் சொல்ல முடியும். மோனிகாலாம் யார் முதல்ல, அவளை எப்படி இந்த வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கா இவ்வளோ தைரியமா, எனக்கு ஒன்றுமே புரியல நீ, இதுதான் நம்ம வீட்டோட லட்சணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி ஓவராக பேசிகிட்டு இருக்க ரித்திகா, வாயை மூடிட்டு அமைதியாக அங்கே நிற்கணும், கிட்டக்க வந்தான்னு வச்சுக்கேன் அப்புறம் நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா அத்தை எல்லாரும் முன்னாடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்திரா வந்து கேட்குறாங்க, Ayali கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, எப்படி இது எல்லாம் மோனிகாவுக்கு தெரியுது? இங்கேருந்து இங்கேருந்து ஒருத்தவங்க மோனிகாவுக்கு விசுவாசியாக இருக்காங்கன்னா அது நம்ம ரித்திகா தான். என்ன பார்த்தா நீங்கள் சந்தேகப்படுறீங்க, கம்பெனி வேற, வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் வேற அப்படின்னு சொல்லி ஏமாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம இந்திராணி. இங்கே எனக்கு தெரியாமல் எல்லாரும் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து மூவ் பண்ணுறீங்க, அது மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாமலாம் இல்லை, நான் கேட்க வேணான்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறேன். Ayali வந்து டேரெக்டாக நெத்தி அடியாக வந்து கேட்குறா, அதான் பெரிய வித்தியாசம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் இருந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவாவும் அயலியும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் இவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு நம்ம குடும்பம் வந்து ஆகி போச்சா அப்படின்னு சொல்கிறப்ப இந்திராணி அவங்கள நான் பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை மட்டும் இல்லை சித்தி, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட கடமையும். ஏன்னா நமக்காக மட்டும் சுயநலவு இல்லாமல் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு நேரத்துலையும் அவங்கள இங்கேருந்து பத்திரமா அமுச்சு வைக்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்கோம். பார்த்துக்கங்க, அவளை தான் சொல்லுவேன். இந்த வீட்டில் உதய பெருமாள் வெளியில் வரணும்னு என்னை விட வேற யார் பெருசாக ஆசைப்பட போகிறா, அவங்களுக்கு அதில் மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கம்பெனிக்கு வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. ச்சே, அந்த வீட்டில் உதய பெருமாளோட தம்பி இருக்காங்களே, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, நான் அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டது யாருக்கும் தெரியாமல் எல்லார்கிட்டையும் வந்து பேசி வச்சுருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எப்படிறா அயலிக்கும் சிவாக்கும் தெரிஞ்சிச்சு இந்த இடத்துக்கு நான் வரணும். எத்தனை நாளாக இந்த வீட்டில் எனக்கு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கூட கொடுக்காம இருக்காங்க, இப்போ தான் அந்த பொறுப்பு எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே இவங்க வந்து கெடுத்து விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் தான் இந்த மாதிரி விஷயம்லாம் இந்திராவுக்கு பண்ணது தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இளங்கோ வந்து அவருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த சித்தப்பாவுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க உதயபெருமாள் தம்பிக்கு. சார் என்ன சார் உங்கள் வீட்டில் என்ன நடக்குது? தம்பி நான் நினச்சதும் எனக்கு நடக்கலை, நீ நினச்சதும் உனக்கு நடக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன ஆச்சு? நீ உங்கள் அப்பா இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்ட, நான் எங்கள் அண்ணன் இருக்கிற இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இப்படி புத்திசாலித்தனமாக ரெண்டு பேரும் வந்து ஒரே கட்டத்தில் ஏமாளியாக நிற்கிறோன்னு தெரிஞ்சுதான் இப்படி அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சோம். ஆனால் கடைசியில் எனக்கு ஏமாற்றம் தான்ப்பா கிடச்சிச்சு, நீயாவது புத்திசாலித்தனமாக வந்து நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நல்லா இருந்தால் தான் எனக்கு ஏதாவது உன்னால் கிடைக்கும். சரி சார் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் உஷாராக இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து திரும்பி பார்த்தா சிவா வந்து இருக்காங்க. என்னப்பா எப்படி இருக்கீங்க? யார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? ஏண்டா என்ன எதுக்குடா சித்தப்பான்னு கூப்பிட்ற? இதெல்லாம் சரி வராது, நீங்கள் உதய பெருமாளோட தம்பி, அப்போனா எனக்கு சித்தப்பா தானே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல Ayali வந்து கேட்குறாங்க. உனக்கும் சந்தேகமா? இப்போ என்ன, நான் யாருக்கிட்ட ஃபோனில் பேசுனேன்னு தெரியணும், ஏன் மேலேயும் சந்தேகப்படுறீங்க? இல்லை சித்தப்பா, நீங்கள் இந்த வீட்டில் முக்கியமான நபர் தான், ஆனால் உங்களுக்கே அதில் சந்தேகமாக இருக்குது. உங்கள் மனசில் சின்ன சின்ன வருத்தம் இருக்குது. உங்கள் அண்ணனுக்கு தான் எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதை கிடைக்குது. இந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறதே முக்கால்வாசி பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதோட கோபத்தினால கூட நீங்கள் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கலாம், ஆனால் அது ஒன்றும் குடும்பத்துக்கான அழகு இல்லை சித்தப்பா. நீங்கள் எல்லாரும் இருந்தால் தான் குடும்பமே. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லி Ayali வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அதை சொல்ல நீ யார்? எனக்கான உரிமை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு இங்கே எதுவுமே வந்து கிடைக்கவே இல்லை. இதெல்லாம் எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க கோச்சிட்டு போகிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கஷ்டம். அப்படி இருக்கும்போது இவருக்கு தன்னோட அங்கீகாரத்தை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கே, தனியாக போயிட்டா நல்லா இருக்கும்னு இவருக்கு வந்து தோணுது. அப்படி செங்கோட்டையன் குடும்பம் தனியாக போயிடுச்சுன்னு வெளியில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அப்பாவுக்கு இன்னமும் வந்து கஷ்டத்தை ஏற்படுத்துமே. இப்போ அப்பா உள்ளே இருக்கிறத கூட பெருசாக வந்து கவலைப்பட மாட்டார். தன்னோட தம்பிக்கு இப்படியெல்லாம் வந்து யோசிக்க வந்து தெரியுது, தனியாக போகணுன்னு ஆசைப்படுறாருங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி ரொம்ப வேதனையோடு இருக்காங்க. கபிலன் வந்து வராங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து மூக்க நுழைக்கிறீங்க, உங்களுக்கான குடும்பம் நினச்சிட்டு எல்லாமே வந்து செயல்பட்டுட்டு இருக்கீங்க. சரி போங்க, இந்த வீட்டோட விசுவாசியாக நீங்கள் இருக்கீங்கன்னு கூட நான் பல நாள் வந்து நினச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஏகப்பட்ட சந்தேகம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா உள்ளே போனதுலேருந்து இப்போ நடந்த வரைக்கும் Ayali சிவா மாஸ் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் யார், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு எங்கள் அக்காவுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரப்ப நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு நானும் பொறுத்திருந்து பார்க்குறேன்னு அந்த இடத்துல கபிலன் மாட்டுக்கும் புரிஞ்சிக்காமையே வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல இவனை காப்பாற்றுறதுக்காக தான் நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை பற்றி இவன் புரிஞ்சிக்காமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கானே, விடுங்க, போக போக வந்து தெரிஞ்சுட்டு போகட்டும். இப்போதைக்கு நம்மளோட இலக்கை நோக்கி மட்டும் நடப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.